ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா eighth two thousand five edition. So அதோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இலக்கண பாட்டெல்லாம் பார்த்துருப்போம். இன்னும் இதில் அணி மட்டும் பேலன்ஸ் இருக்கும், ஓகேவா? ஸோ அதை வந்து நான் டைம் கிடைக்கிறப்ப எடுத்து கொடுக்குறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு மெயினாக அதெல்லாம் ஆல்ரெடி புது புக்லேயே படித்த கண்டென்ட் தான் அதிகமாக இருக்குது, அதனால தான் அதை அப்படியே விட்டேன். அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொழிபெயர்ச்சி நமக்கு இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் மார்க்ஸ் வந்து இலக்கணம் ஓரியன்டாக தான் கேட்க போகிறாங்க. ஸோ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு மொழிபெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த டூ தௌசண்ட் ஃபைவ் எடிஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். நூல் என்பது பல கட்டுரைகளை உள்ளடக்கியதாகும். கட்டுரைகளுக்கு அடிப்படை வாக்கியங்கள். ஸோ அந்த வாக்கியங்கள் கட்டுரை மற்றும் நூல் ஆசிரியர்களின் கருத்துக்களை பிறருக்கு தெரிவிக்க உதவுகின்றன. இதற்கு மட்டும் அல்லாமல் நாம் பிழையின்றி பேசவும் எழுதவும் மொழிபெயர்ச்சி தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ மொழிபெயர்ச்சியோட தேவை என்ன அப்படிங்கிறது தான் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம மெயினாக பாயிண்ட்டுக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து வாக்கிய வகை. ஸோ வா வாக்கிய வகை அப்படிங்கிறது இப்போ செய்தி வாக்கியம், த கலவை வாக்கியம் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தந்தா அதை தான் என்னன்னு சொல்லுவோம், சொற்றொடர். ஸோ இதனை இன்னொரு பெயரால் அழைக்கப்படுது வாக்கியம் அப்படின்னும் சொல்லுவோம். நம்மளோட கருத்தை பிறருக்கு தெரிவிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது எதுனா இந்த வாக்கியம்தான். ஸோ வாக்கியம் அப்படிங்கிறது கருத்து வகை வாக்கியம், அமைப்பு வகை வாக்கியம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக இருக்குது. கருத்து வகை வாக்கியத்தை பற்றி தான் ப ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ வாக்கியங்களில் அமைந்துள்ள கருத்திற்கேற்ப அவற்றை செய்தி வாக்கியம், வினா வாக்கியம், உணர்ச்சி வாக்கியம், ஏவல் வாக்கியம் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஒரு ஒரு இப்போ ஒரு வாக்கியம் கொடுத்து அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதோட பொருளை வச்சோ இல்லைன்னா அது எந்த இதில் சொல்லப்பட்டிருக்கோ அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம கண்டுபிடிப்போம்ல, அதை தான் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து செய்தி வாக்கியம். ஸோ கவியமுது பரிசு பெற்றால் ஆடல் அரசு சிறப்பாக சொற்பொழிவு ஆற்றினான். அப்போ ரெண்டு வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு வாக்கியங்களையும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத நமக்கு கொடுக்குது. அப்போ இன்ஃபர்மேஷனை கொடுத்தா அதுக்கு பேர் தான் என்ன, செய்தி அப்படிங்கிறது. அப்போ இவ்வாறு செய்தியை உணர்த்தும் வாக்கியம் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், செய்தி வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே போல் வினா வாக்கியம். ஸோ விளையாட்டு போட்டியில் வென்றவர் யார், பாரதியார் எங்கு ஆசிரியராக பணியாற்றினார். இப்படி ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுலேயுமே என்ன இருக்குது, நம்ம வினா வாக்கியம் ஆக்சுவலாக ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த கொஷின் மார்க்கு கொஷின் ரைஸ் பண்ணுற மாதிரி வந்துச்சு அப்படின்னா வினா வாக்கியம் அது யூஸ்வலாக நம்ம கண்டுபிடிக்கக்கூடியது. நம்ம ஸ்லிப் ஆகிற பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த செய்தி வாக்கியம், அப்புறம் விளைவு வாக்கியம், எதிர்மறை வாக்கியம், அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வந்து ஸ்லிப் ஆகும். ஸோ இந்த மாதிரி வினா பொருளை உணர்த்தினா அதுதான் வினா வாக்கியம். அடுத்தது உணர்ச்சி வாக்கியம். ஸோ இதுவுமே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவோம். ஒரு பொருளை பற்றி ரொம்ப அப்படியே வியத்தக்க வியக்கத்தக்க வகையில் சொல்கிறது, இப்போ வந்து ஒரு கவிதை சொல்லிட்டு இல்லைன்னா ஒரு ஒரு விஷயத்தை அழகாக இருக்குது சொல்லுது, அப்போ அடடே என்ன ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான். குற்றால அருவியின் அழகுதான் என்னே, மலர் கண்காட்சியில் எத்தனை அழகான மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. இத்தொடர்கள் வியப்பு உணர்ச்சியை வெளிப்படுத்துகின்றனன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ ஐயகோ இளவழகனாரின் மறைவு ஈடு செய்ய இயலுமோ. அப்போது இதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு சென்டென்ஸ்லையும் ஒரு ஆச்சரியம் வந்து இருக்குது. இந்த சென்டென்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவல உணர்ச்சி, ஒரு அந்த வந்து தாங்கிக்க முடியாத அளவு ஒரு கஷ்டம், அதை வந்து வெளிப்படுத்துது. இவ்வாறு உவகை, அவலம், அச்சம், இரக்கம், இழிவு, வெகுளி, வியப்பு இந்த மாதிரியான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது ஏவல் வாக்கியம். ஸோ ஏவல் வாக்கியம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நீயே செஞ்சிரு, நீ செய் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை பொருளில் வரக்கூடியது தான் ஏவல் வாக்கியம். திருக்குறளை படி, மூத்தோர் சொல் கேள். ஸோ இது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம முன்னாடி இருக்கிறவங்கள திருக்குறளை படி அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை இடுற மாதிரி சொல்கிறோம். அதே மாதிரி மூத்தோர் சொல் கேள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி வர்றது தான் ஏவல் வாக்கியம். ஸோ இத்தொடர்கள் முன்னிருப்புபவரை ஏவுதல் பொருளில் அமைந்துள்ளன. இவ்வாறு பிறரை ஏவுதல் அல்லது பிறருக்கு கட்டளையிடும் முறையிடும் முறையில் அமைவது தான் ஏவல் வாக்கியம். ஸோ இதை இன்னொரு பெயர்லையும் அழைக்கிறாங்க, கட்டளை வாக்கியம் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஓகே, அப்போ கட்டளை பொருளில் வந்தால் அதை வந்து ஏவல் வாக்கியம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகே, புரியும்னு நினைக்கிறேன் இது வரைக்கும் பார்த்தது. அடுத்தது உடன்பாட்டு வாக்கியம். ஸோ இந்த உடன்பாட்டு வாக்கியமும் செய்தி வாக்கியமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க தெரியணும். கண்டிப்பாக இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. So group two A mains எடுத்துட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ உடன்பாட்டு வாக்கியமும் செய்தி வாக்கியமும் ஒரே மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ரெண்டுக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உடன்பாட்டு வாக்கியம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷனை செய் சொல்கிறதா இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த சாரி செய்தி வாக்கியம் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷனை சொல்கிறதா இருக்கும். இப்போ உடன்பாட்டு வாக்கியம் சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு புரியும். தமிழரசி புதுவைக்கு சென்றால் இனியன் உணவு உண்டான். ஓகேவா? இப்படி ரெண்டு விஷயங்களை இதில் சொல்லியிருக்காங்க. இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தொழில் நிகழ்ந்தமையை உணர்த்துகின்றன. இப்படி தொழில் நிகழ்ச்சியை உணர்த்தி வருவது தான் உடன்பாட்டு வாக்கியம். அப்போ மெயினாக என்ன அப்படின்னா ஒரு தொழில் நிகழ்ச்சியை உணர்த்தி வந்துச்சுன்னா அதை வந்து உடன்பாட்டு வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ வந்து தமிழரசி புதுவைக்கு சென்றால், ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து செய்தி வாக்கியம் மாதிரி தானே இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இப்போ செய்தி வாக்கியம் பாருங்க. கவி அமுது பரிசு பெற்றால் ஆடலரசு சிறப்பாக சொற்பொழிவாற்றினான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்கிறது செய்தி வாக்கியம். அதுவே இந்த உடன்பாட்டு வாக்கியம் பாருங்கள்.
அந்த தமிழரசி புதுவைக்கு சென்றாள், ஒரு தொ தொழில் நிகழ்ந்தமையை உணர்த்துதுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா உணவு உண்டான் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இருக்கும். அவன் வந்து சாப்பிட்டதை சொல்லுது, அப்போ அவன் ஒரு தொழில் செஞ்சான். ஸோ புதுவைக்கு சென்றாள் அப்படிங்கிறதும் ஆல்சோமே அவன் வந்து ஒரு வினையை செஞ்சதை தான் குறிக்குது இல்லையா? ஸோ அதனால உடன்பாட்டு வாக்கியம். மெயினாக அந்த தொழில் நிகழ்ந்தமையை உண உணர்த்தி நின்றுச்சுன்னா அது உடன்பாட்டு வாக்கியம். அடுத்தது எதிர்மறை வாக்கியம்னு பார்த்தீங்கன்னா, தமிழரசி புதுவைக்கு சென்றிலள் இனியன் உணவு உண்டிலன். ஸோ இப்போ இன்னொரு விதமாகவும் உடன்பாட்டு வாக்கியத்தை கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு கொடுத்துருக்கிற வாக்கியத்தை வந்து நம்ம எதிர்மறையாக சொல்ல முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து எத் உடன்பாட்டு வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, ஸோ இது எப்போ உங்களுக்கு புரியும் அப்படின்னா, இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் நிறைய எடுத்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் உள்ள கொஷின்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, இப்படி தான் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த எக்ஸாம்ஸில் வந்து நிறைய இந்த மாதிரி செய்தி வாக்கியம், அது என்ன வாக்கியம்னெல்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நான் ஒருத்தங்க சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மளாக புரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண சொல்கிறது. அண்ட் இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. தொழில் நிகழ் தொழில் நிகழ்ந்ததை குறிச்சிச்சுன்னா உடன்பாட்டு வாக்கியம். ஸோ அப்படி ஒரு உடன்பாட்டு வாக்கியத்தை நம்ம எதிர்மறையாக மாற்ற முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து எதிர்மறை வாக்கியம். ஓகே, ஸோ தொழில் நிகழாமையை உணர்த்துவது அதுதான். இவ்வாறு தொழில் நிகழாததை உணர்த்தி வரும் வாக்கியங்கள் எதிர்மறை வாக்கியங்கள் ஆகும். இனி அமைப்பு வகை வாக்கியம் குறித்து காண்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இவ்வாக்கியம் ஒரே எழுவாயையும் ஒரே பயனிலையையும் பெற்றும் முடிகிறது. ஸோ இளங்கோவடிகள் அப்படிங்கிறது ஒரு எழுவாய் இல்லையா? செயலை செய் செய்கிறவங்களை குறிக்கிறது தான் எழுவாய். என்ன பண்ணாங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்தை இயற்றினாங்க. ஸோ அதான் வந்து பயனிலை. அப்போது கபிலரும் பரணரும் பாடிய பாடல்கள் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளன. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுவாய்கள் இடம்பெற்றிருக்கு. கபிலர், பரணர் அப்படிங்கிற ரெண்டு எழுவாய்கள் இடம்பெற்றிருக்கு. ஆனால் ஒரே ஒரு பயனிலையை கொண்டு தான் முடிஞ்சிருக்குது. புறநானூற்றில் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளன அவங்க பாடின பாட்டு அப்படிங்கிற ஒரு பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. இவ்வகை வாக்கியத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா தனி வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு எழுவாய் வந்து ஒரு பயனிலையை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது தனி வாக்கியம். இவ்வாறு ஒரு எழுவாயோ பல எழுவாய்களோ ஒரே பயனிலையை பெற்று அமையும் வாக்கியம்தான் தனி வாக்கியம். அடுத்தது காவிரி பூம்பட்டினம் ஒரு காலத்தில் கடற்கரை துறைமுகமாக விளங்கியது, இன்று அழிந்து கிடக்கிறது. கரிகால பெருவளத்தான் வீரன் மட்டுமல்லன், சிறந்த நீதிமானாகவும் விளங்கினான், காவிரிக்கு கரை எழுப்பினான். ஸோ இவ்வாக்கியங்களில் எழுவாய் திரும்ப திரும்ப இடம்பெறவில்லை இல்லையா? ஸோ கரிகால பெருவளத்தான் வீரன் மட் வீரன் மட்டும் அல்லன், அவன் அவனுன்னு சொல்லலை, கரிகாலன் சிறந்த நீதிமானாகவும் விளங்கினான், கரிகாலன் காவிரிக்கு கரை எழுப்பினான் அப்படின்னும் சொல்லலை. ஸோ ஒரே எழுவாய் பல பயனிலைகளை பெற்று வந்துள்ளது. ஒரே ஒரு எழுவாய் மட்டும்தான் இருக்குது, ஆனால் நிறைய பயனிலைகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு சென்டென்ஸ்லையும் இருக்குது. ஸோ இப்படி அமைஞ்சிச்சுன்னா அதை தான் வந்து தொடர் வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, ஸோ இதுதான். அப்போது ஒரு எழுவாய் திரும்ப திரும்ப இடம்பெற்று இடம்பெறவில்லை, ஒரே எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிஞ்சிருக்கு. ஸோ அதை தான் வந்து என்னன்னு சொல்கிறோம், தொடர் வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தீண்டாமை தீயை நாட்டை விட்டு ஓட்டுவது நம் கடமை. இத்தொடரில் தீண்டாமை தீ அப்படிங்கிறது சார்பு வாக்கியம், நாட்டை விட்டு ஓட்டுவது நம் கடமை அப்படிங்கிறது முதன்மை வாக்கியம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வாறு ஒரு முதன்மை வாக்கியமும் அதனுடன் ஒன்றோ பலவோ தொடர்புள்ள சார்பு வாக்கியங்களும் சேர்ந்து வருவது தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், கலவை வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, ஸோ இது பாருங்கள், பயிற்சி வினாக்கள் கொடுத்துருக்காங்க. கந்தன் நீதி நூலை கற்றான், பிறருக்கு எடுத்துரைத்தான், அதன்படி நடந்தான். ஸோ இதில் வந்து ஒரே ஒரு எழுவாய் இருக்குது, அது வந்து பல பயனிலைகளை கொண்டு கண் கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்போ இதை என்னன்னு சொல்லுவோம், நம்ம தொடர் வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இதை தனி வாக்கியம் அப்படியா அப்படின்னு மாற்றணும் அப்படின்னா நம்ம பல எழுவாய்கள் அப்படிங்கிறத சேர்க்கணும். ஓகேவா? ஸோ எப்படி மாற்றலாம்? கந்தன் நீதி நூலை கற்றான், கந்தன் பிறருக்கு எடுத்துரைத்தான், அதன்படி நடந்தான் அப்படி நம்ம மாற்றணும் அப்படின்னா அது தனி வாக்கியமாக மாறிடும். ஓகே, ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் பயனிலையை கொண்டு முடியும் போது அது தனி வாக்கியமாக மாறும். திருவிக்கா காட்சிக்கு எளியவர், திருவிக்கா இனிய சொல்லினர், திருவிக்கா தூய மனத்தவர். அப்போ இதுலேருந்து இந்த திருவிக்கா அப்படிங்கிற எழுவாயை நிறைய தடவை இருக்கு இல்லையா, அதை நீக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து தொடர் வாக்கியமாக மாறிடும். திருவிக்கா காட்சிக்கு எளியவர், இனிய சொல்லினர், தூய மனத்தவர் அப்படிங்கிறது. அடுத்தது கூட்டம் கலைந்தது, சாலையில் போக்குவரத்து தடைப்பட்டது. இதை வந்து கலவை வாக்கியமாக மாற்றுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ கலவை வாக்கியம் அப்படின்னா ஒரு முதன்மை வாக்கியமும் அதனுடன் ஒன்றோ பலவோ தொடர்புள்ள சார்பு வாக்கியங்களும் வரும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், தீண்டாமை தீயை நாட்டை விட்டு ஓட்டுவது நம் கடமை, அது வந்து சேர்ந்து வரணும். கூட்டம் கலைந்ததால் சாலையில் போக்குவரத்து தடைப்பட்டது, கலைந்ததால் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா அது வந்து கலவை வாக்கியமாக மாறும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, குமரன் வரைந்தான். ஸோ இது வந்து எந்த வகை அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு செய்தி வாக்கியம். இளங்கோ எங்கு சென்றான் அப்படின்னா வினா வாக்கியம். ஐயகோ குழந்தை இறந்து விட்டதே உணர்ச்சி வாக்கியம். விரைந்து செல் அப்படிங்கிறது ஏவல் வாக்கியம். சீராளன் கேளான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எதிர்மறை வாக்கியம். ஓகே, ஸோ இதுதான் வாக்கிய வகை, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பாருங்க, என் சொல்வேன் மழையின்றி பயிர் வாடுகிறதே, இதை செய்தி வாக்கியமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ மழையின்றி பயிர் வாடுகிறது அப்படின்னு மாத் மாற்றிட்டாலே அது செய்தி வாக்கியம்தான். அடுத்த வினா வாக்கியமாக்குகன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. பாவேந்தர் தமிழ் இயக்கம் பாடியுள்ளார். அப்போ பாவேந்தர் தமிழ் இயக்கம் பாடியுள்ளாரா அப்படின்னு நம்ம ஒரு கொஷின் மார்க் போட்டால் அது வினா வாக்கியமாக மாறிடும். நெக்ஸ்ட் பாருங்க, கரிகாலன் பரிசு பெற்றான். இதை எதிர்மறை வாக்கியமாக்கணும்னா கரிகாலன் பரிசு பெற்றிலன் அப்படின்னு சொல்லி மாத்துறது. அடுத்தது கட்டளை வாக்கியமாக்கு, செழியன் எழுதினான். ஸோ செழியா எழுது அப்படின்னு சொன்னோன்னா கட்டளை வாக்கியம். காலை கதிரவன் எழுச்சி அழகாக இருக்கிறது. ஸோ இதை உணர்ச்சி வாக்கியமாக மாற்றணும் அப்படின்னா என்னே காலை கதிரவ காலை கதிரவன் எழுச்சி ஸோ இதை எப்படி காலை கதிரவன் எழுச்சி என்னே அழகு அப்படின்னு சொல்லி மாற்றலாம். Okay fine. Next பாருங்கள், கோபாலன் தன் பணியை செய்திலன். இதை உடன்பாட்டு வாக்கியமாக மாற்றணும்னா கோபாலன் தன் பணியை செய்தான் அப்படின்னு மாற்றணும். கற்றுக்கொள்ளுங்கள் முன்னேறுங்கள். இதை ஏவல் வாக்கியமாக்குகன்னா கற்றுக்கொள் முன்னேறு. ஸோ கட்டளையிடுற மாதிரி வரணும். ஓகேவா? ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நேர்கூற்று அயற்கூற்று. ஸோ நேர்கூற்று வாக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் நாளை உன் இல்லத்திற்கு வருவேன் என்று மோகன் முரளியிடம் கூறினான். இவ்வாக்கியத்தில் அவன் கூறிய செய்தியாது நான் நாளை உன் இல்லத்திற்கு வருவேன் அப்படிங்கிறது தான் அவன் சொன்ன ஒரு இன்ஃபர்மேஷன். அப்போ எஞ்சிய பகுதி மோகன் முரளியிடம் நேரில் கூறினான் என்ற செய்தியை நமக்கு தெரிவிக்கிறது. இவ்வாறு அமைவது தான் என்ன அப்படின்னா நேர்கூற்று வாக்கியம். அடுத்தது அயற்கூற்று வாக்கியம். ஸோ தாய்மொழியை உயிராக போற்றுமாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறினார். தாய்மொழியை உயிராக போற்றுங்கள் என்பது ஆசிரியர் மாணவர்களை முன்னிலைப்படுத்தி கூறுவது. ஓகேவா? தாய்மொழியை உயிராக போற்றுங்கள் அப்படின்னு சொல்றது. அப்போ இந்த செய்தியை அயலாருக்கு கூறுவது போல் பொருள் மாறாதவாறு இவ்வாக்கியம் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அமைவது தான் என்ன அப்படின்னா அயற்கூற்று வாக்கியம். ஓகே, ஸோ பொருள் மாறாதவாறு இருக்கிறது இருக்கிற மாதிரியே இன்னொருத்தங்களுக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறது அயற்கூற்று வாக்கியம். சொன்னதை சொல்கிற மாதிரியே சொன்னதை அவங்க சொன்ன மாதிரியே சொல்கிறது நேர்கூற்று வாக்கியம். அடுத்தது நேர்கூற்றை அயற்கூற்றாக மாற்றுக. புலவரே பரிசை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அரசன் கூறினான். இது நேர்கூற்று. அப்போ முன்னிலையில் அமைந்த விழிப்பெயரை படர்க்கை பெயராக மாற்ற வேண்டும். அப்போ படர்க்கை பெயராக அப்படின்னா புலவரே அப்படிங்கிறத புலவர்னு மாற்றணும். ஸோ அப்பெயருடன் பொருத்தமான வேற்றுமை உருபை சேர்க்க வேண்டும். புலவர் கூட்டலிடம் புலவரிடம். ஓகே, ஸோ ஏவல் வினையை எச்ச வினையாக மாற்ற வேண்டும். பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத பெற்றுக்கொள்ளுமாறு அப்படின்னு மாற்றணும். பின்னர் கூறியவர் பெயரை சேர்த்து கொள்ள வேண்டும். அரசன் கூறினான். அப்போ புலவரிடம் பரிசை பெற்றுக்கொள்ளுமாறு அரசன் கூறினான். இப்படி மாற்றணும்னா அயற்கூற்று வாக்கியம். ஸோ நேர்கூற்று வாக்கியம் என்ன? புலவரே பரிசு கொள்ளுங்கள் என்று அரசன் கூறினான். அதுக்கு அயற்கூற்று என்னன்னா புலவரிடம் பரிசை பெற்றுக்கொள்ளுமாறு அரசன் கூறினான். ஸோ நம்ம எப்படி செய்வினை செயற்பாட்டு வினையாக மாற்றுவோம் அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட. இப்போ நேர்கூற்றை அயற்கூற்றாக மாற்றும் போது வேறுபடும் சொற்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது இவை அப்படிங்கிறது அது அவைன்னு மாறும். இன்று அப்படிங்கிறது அன்றுன்னு மாறும். இப்பொழுது அப்பொழுது, இதனால் அதனால், நாளை அப்படிங்கிறது மறுநாள்னு மாறும். நேற்று அப்படிங்கிறது முன்னாள்னு மாறும். நான் நாம் நாங்கள் அப்படிங்கிறது தான் தாம் தாங்கள் அப்படின்னு மாறும். நீ அப்படிங்கிறது அவன் அவள் அப்படின்னு சொல்லி மாறுது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா அயல் கூற்றை நேர்கூற்றாக மாற்றுதல். இப்போ நேர்கூற்றை அயற்கூற்றாக மாற்றணும். இப்போ அயற்கூற்றை நேர்கூற்றாக மாற்றணும்னா கீரை வாங்கி வருமாறு தாயார் மகனிடம் கூறினார். இது அயற்கூற்று. ஸோ இதை வந்து நேர்கூற்றாக மாற்றும் போது அவங்க சொல்கிற மாதிரியே நம்ம சொல்லணும். அப்போ மகனே கீரை வாங்கி வா அப்படின்னு சொல்லி தாய் கூறினார் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ அதை தான் வந்து இங்கே இவ்வளோ பெருசாக கொடுத்துருப்பாங்க, நம்ம சிம்பிளாகவே சொல்லிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணால் புரியும்.
தலைமை ஆசிரியரை சந்தித்து வா என்று மாணவனிடம் வகுப்பாசிரியர் கூறினார். இது இதை வந்து நம்ம நேர்கூற்றாக மாற்றணும். தலைமை ஸோ சாரி இது வந்து நேர்கூற்றாக இருக்குது, இது அயற்கூற்றாக மாற்றி அவங்களே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. வகுப்பாசிரியர் மாணவனிடம் தலைமை ஆசிரியரை சந்தித்து வருமாறு கூறினார். இதுதான் அந்த இதுக்கான இந்த நேர்கூற்றுக்கான அயற்கூற்று அப்படிங்கிறது இதுதான். நெக்ஸ்ட்டு, கீழுள்ள நேர்கூற்று தொடர்களை அயற்கூற்று தொடர்களாக மாற்றுக. நீ ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் விழித்தெழுக என்று ஆசிரியர் எனக்கு அறிவுரை கூறினார். இதுதான் வந்து நேர்கூற்று. ஸோ இதை வந்து அயற்கூற்றாக மாற்றணும் அப்படின்னா ஆசிரியர் மாணவனிடம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் விழித்தெழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கூறினார், அறிவுரை கூறினார் அப்படின்னு எழுதணும். ஓகே, ஆசிரியர் மாணவனிடம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் விழித்தெழ வேண்டும் என்று அறிவுரை கூறினார். அடுத்தது, நான் காணும் காட்சி என்னை வியப்பில் ஆழ்த்துகிறது என்று கண்ணகி களிப்புடன் கூறினாள். கண்ணகி தான் கண்ட காட்சி விய தன்னை வியப்பில் ஆழ்த்தியதாக ம களிப்புடன் கூறினாள். ஓகேவா? ஸோ அவ அப்படி அந்த அதை வந்து நம்ம ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண் படுத்தி சொல்லணும். கண்ணகி தான் கண்ட காட்சி தன்னை வியப்பில் ஆழ்த்தியதாக களிப்புடன் கூறினாள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று நண்பன் என்னிடம் கூறுகிறான் கூறினான். ஸோ தான் மனம் திறந்து பேசுவதாக நண்பன் தன்னிடம் கூறினான் அப்படின்னு மாற்றணும். அடுத்தது, கண்ணன் இன்று என்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்று கூறினான். இன்று தன்னால் எதுவும் செய்ய ஒன்றும் செய்ய இயலாது என்று கண்ணன் கூறினான். ஓகே, நீ திருக்குறளை ஆழ்ந்து கற்க வேண்டும் என்று ஆசிரியர் கோதைக்கு கூறினார். ஆசிரியர் கோதையிடம் திருக்குறளை ஆழ்ந்து கற்க வேண்டும் என்று கூறினார். ஸோ இதே மாதிரி தான் இந்த அயற்கூற்று தொடர்களை நேர்கூற்று தொடராக மாற்றி எழுதுக அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஃபைன். அடுத்தது பெயர் மரபு, வினை மரபு சொற்கள். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக இதுலேருந்து கொஷின்ஸ் இருக்கும். எலிக்குட்டி, தென்னை ஓலை, மான்குட்டி. ஸோ இது வந்து நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற ஒரு சொற்கள். ஆனால் இது வந்து பிழையுள்ள சொற்கள். ஓகேவா? அப்போ இதை பிழை இல்லாமல் எழுதணும் அப்படின்னா எப்படி, இதுக்குன்னு சொல்லி ஒரு மரபு இருக்குது. அந்த மாதிரி எழுதுனாதான் அது பிழை இல்லாமல் ஆகும். அதாவது எலி குட்டி அப்படிங்கிறத எலி குஞ்சு அப்படின்னும், தென்னை ஓலை அப்படிங்கிறத தென்னை கீற்று தென்னங்கீற்று அப்படின்னும், மான் குட்டி அப்படிங்கிறத மான் கன்று அப்படின்னும் நம்ம வந்து முன்னோர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுதான் மரபு. ஓகேவா? அப்போது எலி குஞ்சு, தென்னங்கீற்று, மான் கன்று என்பவை மரபு பிறழாத சரியான சொற்கள். இவ்வாறு எப்பொருளை எச்சொல்லால் முன்னோர் வழங்கி வந்தார்களோ அப்பொருளை அச்சொல்லாலேயே வழங்குவது தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா மரபு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பெயர் மரபு சொற்கள்.
ஸோ ப பறவை விலங்குகளோட இளமை பெயர்கள் என்னன்னு கொடுத்துருக்காங்க. எலி குஞ்சு, குருவி குஞ்சு, கோழி குஞ்சு, கீரி பிள்ளை, பசு கன்று, பன்றி குட்டி, மான் கன்று, யானை கன்று. ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஆட்டுக்குட்டி, கழுதை குட்டி, குதிரை குட்டி, குரங்கு குட்டி, நாய்க்குட்டி, புலிக்குட்டி, பூனைக்குட்டி, சிங்க குருளை. ஓகேவா? ஸோ இதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப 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 முக்கியமானது. நெக்ஸ்ட்டு தாவரங்களின் உறுப்பு பெயர்கள். ஸோ இது வந்து நம்ம குழம்புற இடம். ஸோ சோழ தட்டு, சோழ தட்டுன்னு சொல்லணும், தாழைய மடல்னு சொல்லணும், வாழை இலை, ஸோ இது தெரியும், வேப்பந்தழை இதுவுமே யூஸ்வலாக யூஸ் பண்ணுறது தான், மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், ஓகே, முருங்கைக்கீரை, தென்னங்கீற்று, பனையோலை, மாவிலை, நெல் தாள். ஸோ இந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நெல் தாள், கமுகங்கூந்தல், சோளத்தட்டு, தாழை மடல். ஓகேவா? ஸோ அதுதான் நம்ம மிஸ்டேக் பண்ணுற பிளேசஸ். அடுத்தது செடி கொடி மரங்களின் தொகுப்பு பெயர்கள். பூந்தோட்டம், வாழைத்தோட்டம், கருப்பங்கொல் கருப்பங்கொல்லை, சவுக்குத்தோப்பு, பனங்காடு. ஸோ வாழை தோட்டம் அப்படிங்கிறது வந்து ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. வாழை தோட்டமா வாழை தோப்பா அப்படிங்கிறது டவுட் வரும். வாழை தோட்டம் அப்படிங்கிறது ஓகேவா? அதே மாதிரி மாந்தோப்பு, தேயிலை தோட்டம், சோளக்கொல்லை, தென்னந்தோப்பு, வேலங்காடு. ஸோ தென்னந்தோப்புமே வந்து இப்போ ரீசெண்டாக ரிப்பீட்டாக கேட்கக்கூடிய கொஷின். இந்த வாழை தோட்டமும் தென்னந்தோப்பும் மறக்கக்கூடாது. அடுத்தது பொருட்களோட தொகுப்பு பெயர்கள். ஸோ ஆட்டு மந்தை, ஸோ இதுவும் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. பசு நிறை, வீரர் படை, திராட்சை குலை, எறும்பு சாறை, யானை கூட்டம், கற்குவியல், ஸோ இது கேட்டிருக்காங்க. வைக்கோல் போர், இதுவும் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ புது புக்கில் நிறைய இந்த டீட்டெயில்ஸ் இருக்காது. ஸோ இதை பார்த்து படிச்சுக்கோங்க. அடுத்தது பறவை விலங்குகளின் ஒலிக்குரிய சொற்கள். ஸோ பறவை பார்த்தோன்னா இது நம்ம தெரிஞ்சது தான். ஆந்தை அலறும், குயில் கூவும், கோட்டான் குளறும், வாத்து கத்தும், வண்டு முரலும், காக்கை கரையும், குருவி கீச்சிடும், கோழி கொக்கரிக்கும், மயில் அகவும். ஸோ அதே மாதிரி விலங்கு பார்த்தோன்னா கழுதை கத்தும், சிங்கம் கர்ஜிக்கும் இல்லைனா முழங்கும், நாய் குரைக்கும், பன்றி உருமும், புலி உருமும், குதிரை கனைக்கும், நரி வந்து ஊளையிடும், பசு என்ன பண்ணும் கத்தும். ஓகேவா? பசுவும் கத்தும், கழுதையும் கத்தும், யானை பிளிரும். ஓகே, ஸோ அதான். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பேருக்கேற்ற வினைச்சொற்கள். அப்பம் தின், ஏர் உழு, திரியை கொளுத்து. ஸோ அப்பம் என்ன பண்ணணும்? தின், ஏர் வந்து உழணும், திரியை கொளுத்து, களை பறி, நார்கிழி நார்கிழி, நெல் தூற்று, இலை பறி, ஸோ கதிர் அறு, கல் உடை, காய்கறியை அரி, நீர் பாய்ச்சு, பழம் தின். ஓகேவா? இதே பூ அப்படின்னு வந்துச்சுன்னா பூ கொய் அப்படின்னு சொல்லி வரும்.
நெக்ஸ்ட் பாட்டு பாடு, கூரை வேய், சோறு உண், கோலமிடு, குடம் வனை, குடம் வனை பானை வனை. ஓகேவா? தயிர் கடை, பாய் பின்னு, விளக்கை ஏற்று, தீ மூட்டு. ஸோ இது வந்து ரீசெண்டாக கேட்டிருந்தது. பால் பருகு, பால் குடி கிடையாது, பால் பருகு வரும். வெற்றிலை தின், படம் வரை, விடை கூறு, உணவு பரிமாறு, சோறு சமை, விதையை விதை, அம்பை எய், சந்தனம் பூசு. ஓகேவா? ஃபைன். ஸோ இதுக்கு பயிற்சி பாருங்கள். பசு அப்படின்னா பசு கன்று, பன்றிக்குட்டி, சிங்கக்குருளை, கீரி பிள்ளை. ஓகேவா? அடுத்தது யானை என்ன பண்ணும்? பிளிரும். ஓவியர் படம் வரைந்தார், குயவர் பானை வனைந்தார், நான் தேநீர் பருகினேன், பசு கன்றை ஈன்றது, ஆரமுதன் பாட்டை பாடுகிறான், அலை வீஸ் அலை அடிக்கிறது. ஓகேவா? தென்றல் வீசுகிறதுன்னு வரும். அடுத்தது முதியவர் கூடை முடைகிறார், ராமன் கூரை வேய்ந்தான், தாயார் சோறு ஆக்கினார். ஓகேவா? சாரி, சோறு சமைத்தார், சோறு சமைத்தார் தான் கரெக்டு, ஆக்கினார் வராது, சோறு சமைத்தார். ஓகேவா? ஃபைன். ஸோ இது வரைக்கும் போதும். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ணிக்கலாம். Okay, thank you.